காலை வணக்கம். மைசீனியன்றவங்க வந்து யுத்தத்தை விரும்பும் ஒரு கிரேக்கர்கள் கூட்டம். அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிறிஸ்து பிறப்பதற்கு வருடங்களுக்கு முன்னால் இருந்து அவங்க ரொம்ப டாமினண்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஏஜியன்கோட வியாபாரங்கள் செய்தாங்க. அவங்க வந்து பெரிய பெரிய கோட்டைகளை கட்டி கோட்டைக்குள்ளே இரும்பு கோட்டைகள், கற்கோட்டைகள் கூட வாழ்ந்தாங்க. கடைசியாக அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட போரில் அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அந்த நகரங்கள்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. அதில் அகமேனு அகமேமோன் என்ற ஒரு முகமுடி இருந்துதான். அது யாருதுன்னு கடைசி வரையும் கண்டுபிடிக்கல. இருந்தாலும் இவங்க என்ன நினைக்கிறா, அது வந்து பழைய ராஜாவோடதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு மேலே எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. இந்த மைசீனியன்ஸை அவங்க ஒரு வகையான எழுத்துக்களை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து அரசாங்கத்திலையும் தொழிலையும் அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க. அதை வந்து களிமண்ணாலான டேப்லெட் போன்ற ஒரு சாக் பீஸ் மாதிரி ஒரு இதில் அதை வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. அவங்க இங்கையும் காகிதத்தையும் உபயோகப்படுத்துவதாக எகிப்தியர்கள் உபயோகப்படுத்தியதாக நம்பப்படுகிறது.